வணக்கம் மக்களே, சற்று முன் வந்த பாதுகாப்பு காவல்துறையில் CISFல வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. 12th நீங்கள் பாஸ் ஆகிருக்கணுங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 30/9/2024க்குள்ள இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். சேலரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 22 ரூபாய் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த வேலை இனி வராதுங்க. கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணி பாருங்க. எப்படி நம்ம அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க.
லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல கீழே போனீங்கன்னா உங்களுக்கு ஜாப் கேட்டகரி என்ன, ஜாப் டைப் என்ன, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட், எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் லாஸ்ட்டாக போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல தான் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ இந்த மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 செகண்ட் கவுண்டிங் நடக்கும்.
கொஞ்சம் டிஃப்ரெண்டா பார்க்கலாம் வாங்க.
அந்த கவுண்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஸோ இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஒரு பேன் எடுத்து வச்சு அதுல கொஞ்சமா தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
மொத்தம் 38 பேஜஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் இது வேறு என்னென்ன வேக்கன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க.
தேங்காய் வரமிளகாய், அரை டீஸ்பூன்
ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க.
பட்டை கொஞ்சமா கருவேப்பிலை போடலாம்.
அதனால் மறக்காமல் இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண தெரில, இது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா நம்ம அட்மின் வந்து ஹெல்ப் பண்ணுவார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு 100 ரூபா ஃபீஸ்லாம் கேட்காங்க. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். மறக்காமல் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்காங்க. டவுட் இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேன்பா, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.